சாப்பிடும் பொழுது தும்மல் வந்தால் அடக்கிடாதீங்க. அதனால் உடலில் நடக்கும் பாதிப்பு தெரிந்தால் அச்சத்தில் உறைந்து விடுவீங்க. நாம் சாப்பிடும் நேரத்தில் திடீரென தும்மல் வந்துவிட்டால் அதை அடக்க முயல்கிறோம். பலருக்கு இது ஒரு பழக்கமாகிவிட்டது. வாயை மூடி தும்மினால் அருகில் இருப்பவர்களுக்கு தொந்தரவு ஆகாது என்று நினைக்கிறார்கள். அதனால் உடலுக்குள் எவ்வளவு ஆபத்து மறைந்திருக்கிறது என்பதை யாரும் சிந்திப்பதில்லை. மனித உடல் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் காரணம் உண்டு. அந்த இயற்கையான செயல்முறையை தடுக்கும் போதுதான் பெரும் பிரச்சனைகள் தோன்றுகின்றன. சாப்பிடும் போது நம் தொண்டை வழியாக உணவு துண்டு வயிற்றுக்கு சென்று கொண்டிருக்கும். அத்துடன் மூளை, தொண்டை தசைகள், சுவாச குழாய்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து வேலை செய்கின்றன. அந்த நேரத்தில் தும்மல் வந்தால் உடல் ஒரு சக்தி வாய்ந்த காற்றழுத்தத்தை வெளியேற்றுகிறது. அப்போது வாயை அல்லது மூக்கை அடைத்துவிட்டால் அந்த அழுத்தம் வெளியே வராமல் உள்ளே சிக்கிக் கொள்கிறது. இதனால் உணவு துண்டு தவறான பாதைக்கு சென்று மூச்சு குழாயை அடைத்து மூச்சு திணறல் ஏற்பட வாய்ப்பு உண்டு. சாப்பிடும் நேரத்தில் தும்மலை அடக்குவது மிகவும் ஆபத்தானது. உடலுக்குள் அழுத்தம் திடீரென அதிகரிக்கும் போது உணவு துண்டு காற்று குழாயில் சிக்கிக்கொண்டு உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கலாம். சில நேரங்களில் உணவு மூளைக்கே சென்று ஸ்ட்ரோக், நினைவழிவு, உடல் பலவீனம் போன்ற பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். மேலும் தும்மலை அடக்குவதால் காதுகளுக்கும் பெரும் பாதிப்பு ஏற்படுகிறது. தும்மலின் அழுத்தம் வெளியில் வராமல் உள்ளே தங்கி காதின் உள்ளுறை மீது தாக்கம் செலுத்துகிறது. இதனால் காதில் திடீர் ஒலி, வலி, கேட்கும் திறன் குறைவு போன்ற பிரச்சனைகள் தோன்றும். சில சமயங்களில் காதின் ஜவ்வு கூட கிழிந்து போகும் அபாயம் இருக்கிறது. இது சிறிய விஷயமல்ல, ஆயுள் முழுவதும் கேள்வி திறனை பாதிக்கும் அளவுக்கு மோசமானது. சிறுவர்களிடம் இந்த ஆபத்து இன்னும் அதிகம். அவர்கள் சாப்பிடும்போது தும்மல் வந்தால் பெற்றோர் பயந்து வாயை மூடு என்று சொல்வது வழக்கம். ஆனால் குழந்தைகளின் தொண்டை குழாய் மிகவும் சிறியது. அப்போது உணவு துண்டு சிக்கினால் உடனடியாக மூச்சு திணறல் ஏற்படும். பல்வேறு மருத்துவ அவசர சம்பவங்களில் குழந்தைகள் இவ்வாறே பாதிக்கப்பட்டுள்ளார்கள். அதனால் பெற்றோர்கள் கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். நம் முன்னோர்கள் தும்மல் வந்தால் அடக்காதீர்கள் என்று பலமுறை வலியுறுத்தி இருக்கிறார்கள். அவர்கள் அதனை ஆன்மீக காரணத்திற்காக மட்டும் சொல்லவில்லை, அதற்கு பின்னால் ஒரு பெரிய உடலியல் உண்மை இருக்கிறது. தும்மல் என்பது உடலில் இருக்கும் கிருமிகள், தூசு, தேவையற்ற துகள்களை வெளியேற்றும் இயற்கை வழிமுறை. அதனை தடுக்காமல் வாயை திறந்தபடி சுதந்திரமாக தும்மினால் அந்த ஆபத்து எதுவும் வராது, மாறாக உடல் சுத்தமாகும். எனவே சாப்பிடும் போது தும்மல் வந்தால் வாயையோ மூக்கையோ அடைக்காமல் இயல்பாக தும்முவதுதான் பாதுகாப்பான வழி. அருகில் இருப்பவர்களுக்கு தொந்தரவு ஆகாதபடி கையால் முகத்தை மறைத்துக் கொள்ளலாம். ஆனால் அழுத்தத்தை உள்ளே அடக்காதீர்கள். இது உயிரை காப்பாற்றும் முக்கியமான அறிவுரை. இது சின்ன விஷயம் போல தோன்றினாலும் அதற்குள் மறைந்திருக்கும் அறிவியல் உண்மை நம் உடல் நலனுக்கு மிகப்பெரிய கவசம். தும்மலை அடக்க வேண்டாம், அதனை இயல்பாக வெளிப்படுத்தினால்தான் நம் உடலும் உயிரும் பாதுகாப்பாக இருக்கும்.